அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. திருவண்ணாமலைக்கு போனால் என்ன கிடைக்கும் என்று பல பக்தர்கள் கேட்பது இயல்பானதே. அதற்கு பதில் மிகவும் ஆழமானது. மோக்ஷபுரி. திருவண்ணாமலை சிவபெருமான் தானே அக்னிலிங்கமாக திகழும் ஸ்தலம். இங்கு தரிசனம் செய்பவர்களுக்கு பாப வினைகள் கரைந்து போகும், வாழ்க்கையில் அமைதி உண்டாகும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. கிரிவலம். அண்ணாமலை மலைக்கே சுற்றி கிரிவலம் செய்வது மிகப்பெரிய புண்ணியம். பாவங்கள் அகலும், புதிய அதிர்ஷ்டம், நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அருள் அனுபவம். திருவண்ணாமலையில் சிவபெருமான் சத்தியமாக இருப்பார் என்பதால் அந்த இடத்தில் செல்லும்போது மனதில் ஓர் ஆனந்தம், சாந்தி, பரமானுபவம் வரும். பிரார்த்தனை நிறைவேற்றம். குடும்ப பிரச்சனைகள், உடல்நலப் பிரச்சனைகள், பொருளாதார கவலைகள் ஆகியவற்றுக்கு வழிகிட்டும் என்று பக்தர்கள் பலர் அனுபவித்து சொல்கின்றனர். ஆன்மீக விழிப்பு. நான் யார் என்ற ஞானமார்க்கம் ரமண மகரிஷியின் உபதேசம் மூலம் திருவண்ணாமலையில் பெருகியது. எனவே பக்தர்கள் ஆன்மீக அறிவை தேடும்போது இங்கு பதில் கிடைக்கும். சுருக்கமாக சொன்னால் பாபநாசம், மன அமைதி, ஆன்மீக அனுபவம்.